Hi hello friends, welcome back to our channel. நம்ம விவசாயத்தை பற்றின வீடியோவில் இன்றைக்கி 5வது நாள். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேர்க்கடலை நட்டாச்சு, தண்ணியும் காட்டியாச்சு. நம்ம வேர்க்கடலை நட்டு 3 நாளில் வந்து மருந்தடிக்கணுமா, களைக்கொல்லி மருந்து. அதுக்கப்புறம் செடி வந்துடும், அதுக்கப்புறம் அடிக்க முடியாது அப்படின்றதுனால 3வது நாள் நம்ம மருந்தடிக்கிறோம். மூணாவது நட்டு 3வது நாள் நம்ம வந்து மருந்தடிக்கிறோம். இன்றைக்கி வீடியோவோட 5வது நாள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்தோங்கன்னா அவர் வந்து மருந்து அடிச்சிருவார். நாம் இப்போ வந்து மருந்து அடிக்கிறதுக்காக தண்ணி எடுத்துகிட்டு போகலாம்.
யாருமே இல்லை.
சரி, காலையில் மருந்து அடிக்கலாமே அப்படின்ட்டு மருந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்தா, மருந்து அடிக்கிறவரோட அப்பாவும் எங்கள் தாத்தாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாமா. அவங்க சின்ன வயசு கதை, இது வரைக்கும் நடந்த கதையெல்லாம் அவங்க ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. நானும் இப்படி எல்லாமா இருந்தாங்க அப்படின்ட்டு நானும் காது கொடுத்து கேட்டுட்டு, சரி அவரும் மருந்தெல்லாம் எடுத்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
இது எடுத்தாங்கன்னா திண்டி வச்சு போடுவாங்க. தண்ணி உடச்சு உடச்சுன்னு போவோம். நம்மளுக்கு வேலை வச்சு போவோம்.
மருந்தடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம அரை ஏக்கர் வந்து நட்டுருக்குறோம் இல்லையா, அரை ஏக்கராவுக்கு வந்து 7 டேங்க் மருந்து அடிக்கணும் அப்படின்ட்டு சொல்லியே கொடுத்தாங்க அவங்க. நான் பேசுகிறது அவங்களுக்கு புரியல, அவங்க சொல்கிறது எனக்கு புரியல. அப்புறம் தெளிவாக கேட்டு 7 டேங்க், அரை ஏக்கர் அப்படின்னா 7 டேங்க் இந்த மருந்து அடிங்க அப்படின்ட்டு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ மொதல் டேங்க் வந்து அடிச்சிட்ருக்குறாங்க. இன்னும் 7 டேங்க் அடிக்கணும். இன்னையோட வீடியோ வந்து இவ்வளோ தான். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye.